4. உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய். மத்தேயு 4:10 என்ற இயேசுவின் கட்டளைக்கு எதிராக மரியாவுக்கு வணக்கம் செலுத்துவது ஏன்? அன்னை வணக்கம். வானதூதர் தூது சொல்ல வந்த நேரத்தில் நம்பிக்கையுடன் தாம் அளித்த இசைவை கன்னி மரியா சிலுவை வரை தயங்காது காத்து வந்தார். இவ்வாறு இசைவளித்த நேரத்திலிருந்து தேர்ந்து கொள்ளப்பட்டோர் முடிவில்லா நிறைவு பெறும் வரை அருள் திட்டத்தின்படி மரியாவின் தாய்மையும் தடையின்றி நீடிக்கும். ஏனெனில் விண்ணேற்புக்குப் பின்பும் இந்நிறைவாழ்வு அலுவலை அவர் விட்டுவிடவில்லை. மாறாக பலவிதங்களில் பரிந்து பேசி நிலையான நிறைவாழ்வடைய நமக்கு தேவையான கொடைகளை எப்போதும் பெற்றுத் தருகின்றார். எனவே நம் கடவுளும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் தாயும் என்றும் கன்னியுமான மாட்சிமிக்க மரியாவுக்கு நம்பிக்கை கொண்டோர் முதற்கண் வணக்கம் செலுத்த வேண்டும். திருச்சபை மரியாவை தனிப்பட்டதொரு வணக்கத்தால் ஹைப்பர்டூலியா தக்க காரணத்துடன் பெருமைப்படுத்துகிறது. ஏனெனில் தம் மகனுக்குப் பிறகு எல்லா வானதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் மேலாக கடவுளின் அருளால் உயர்த்தப் பெற்றவரும் கிறிஸ்துவின் மறைநிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தவருமாகிய இவர் கடவுளின் தூய்மை மிகு தாய் ஆவார். தூய கன்னியை தொடக்க முதலே நம்பிக்கை கொண்டோர் கடவுளின் தாய் என்றழைத்து வணங்கினர். தங்கள் துன்பங்கள் தேவைகள் அனைத்திலும் அவரை மன்றாடி அவரது அடைக்கலத்தில் புகலடைந்திருக்கின்றனர். குறிப்பாக எபேசு திருச்சங்கத்திற்கு பிறகு வியத்தகு முறையில் கடவுளின் மக்கள் மரியாவை அதிகம் அதிகம் வணங்கவும் அன்பு செய்யவும் உதவிக்கு அழைக்கவும் கண்டு பாவிக்கவும் முற்பட்டனர். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்பர் என்று மரியாவே முன்மொழிந்ததற்கு ஏற்ப திருச்சபையில் என்றும் இருந்துள்ள இவ்வணக்கம் உண்மையிலேயே தனிப்பட்டது. மனிதரான வாக்குக்கும் தந்தைக்கும் தூய ஆவியாருக்கும் நாம் அளிக்கும் ஆராதனையில் லாட்ரியா இருந்து உள்ளியல்பிலேயே இது வேறுபட்டது. மேலும் இறை ஆராதனையை இவ்வணக்கம் மிகச்சிறந்த விதமாய் ஊக்குவிக்கிறது எனலாம். வழுவற்ற மரபு கோட்பாட்டிலிருந்து மாறுபடாத இறையன்னைக்குரிய பல வகையான பக்தி முயற்சிகளின் பயனாக நாம் தாயை பெருமைப்படுத்தும் போது மகனை அறிந்து அன்பு செய்து மாட்சிமைப்படுத்துகிறோம். அவர் கட்டளைகளின்படி நடக்கிறோம். ஏனெனில் அவருக்காகவே அனைத்தும் உள்ளன. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.